Idam Valam entertainment நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம ரெண்டு வீடியோக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சேனலுக்கு பேர் ஏதாச்சும் மாற்றலாமா, ஏன்னா நம்ம வெறும் சினிமா மட்டும் பேசல, இன்னும் கூடுதலாக சில டாபிக்ஸ் எல்லாம் பேசுகிறோம். அதனால பத்தாம்பதுவா ஒரு பேர் வைங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு நிறைய பேர் சஜஷன்ஸ் கொடுத்துருந்தீங்க. எல்லாத்தையுமே எடுத்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். கூடிய சீக்கிரத்தில் அதுக்கான ஒரு பேர் ஓரளவுக்கு நம்ம பேசுகிற கான்டென்ட்ஸ்க்கெல்லாம் மேட்ச் ஆகிற மாதிரி வச்சிடலாம். அதை கேட்டதை மதித்து கமெண்ட் பண்ணியிருந்த எல்லாருக்கும் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கலாம்.
ஆமா, கண்டிப்பா.
பிரதர், உங்களை welcome பண்ணிடுறேன். வருக வருக.
ஏன்னா இனிமே நீங்க வெல்கமே பண்ண வேணாம், நான் அப்படியே ஒரு வாரமா இருந்துக்கிறேன்.
இங்க தானே இருக்க, எந்த வீடியோ நீ என்னை விட்டுட்டு பண்ணியிருக்க அப்படிங்கிறீங்களா? ரைட்டுங்க. நேற்று வீடியோல ஒரு நெகட்டிவா சொல்லி பார்க்கலாம், ஏன்னா நம்ம பாசிட்டிவா சொன்னதெல்லாம் நெகட்டிவா மாறுது.
ம். ஆமா.
இந்த வாட்டி நெகட்டிவா சொல்லி பார்க்கலாம், அது பாசிட்டிவா மாறுதான்ட்டு ஒரு மூட நம்பிக்கையில ஒரு ஆர்வத்துல சொன்னோம்.
பாஸ்ட் ஆமா. இன்னும் மோசமா ம்.
என்னன்னா, நமக்கு வந்து தகவல் தான் சொன்னோம், அதுக்குன்னு நடக்காததை சொல்ல.
ம். ம்.
ஜனநாயகன் ரிவைசிங்க்கு போயிட்டாங்க, கேஸை வாபஸ் வாங்கிட்டு.
ம்.
ஆனாலும் கூட படம் வந்து இப்ப ஜனவரி, அதாவது பிப்ரவரி 20லயோ 26லயோ ரிலீஸ் ஆகிறதுக்கான சிம்டம்ஸ் எதுவுமே தெரியல.
ம். ம்.
நாமளும் விசாரிக்கிறோம், விசாரிச்சா யாருமே வந்து பாசிட்டிவா எந்த பதிலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க பிரதர்.
பாசிட்டிவா எந்த பதிலும் சொல்றதில்ல.
எனக்கு தெரிஞ்சு படம் வந்து எலெக்ஷன் முன்னாடி வர்றதே டவுட் போல தெரியுது.
ம்.
ஒரு 5% சான்ஸ் தான் இருக்குன்னு நம்ம நேற்று சொல்லியிருந்தோம். பார்த்தா சொல்லிட்டு நைட்டு வாக்குல ஒரு ட்வீட் வந்திருக்கு.
ஆமா.
எங்க சொல்லுங்களேன்.
இல்ல, அது அது கெனடியன் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் நினைக்கிறேன்.
டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்
அவங்க என்ன பதிவு பண்ணியிருக்காங்கன்னா, ஏப்ரல் 30க்குள்ள வர மாதிரி எங்களுக்கு தெரியல.
அதான் எலெக்ஷனுக்குள்ள இல்லைன்றாங்க.
ம். அது அவங்க வந்து அது அவங்க கன்ஃபார்ம் நியூஸ் மாதிரி தான் அவங்க போட்டிருக்காங்க. எனக்கு தெரியல அது அவங்களுக்கு எப்படி வந்தது, அது நிஜமாலே வராதாங்கிறது நம்மளுக்கு தெரியல.
ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன்ல
ஏன்னா நிறைய பேர் வராதுன்னு முடிவு பண்ணி officially it will not be ரிலீஸ்னு போடுறாங்க. எனக்கு தெரியல, வரலாம்.
பிரதர். இப்போ நீங்க நல்லா பார்க்கணும், தாய் கிழவின்னு ஒரு படம், சிவகார்த்திகேயன் ப்ரொடக்ஷன்ல.
ஆமா. ஆமா ஆமா, நான் ரீசெண்டாக அப்டேட்.
அந்த படம் இப்போ 27ஆம் தேதிக்குன்னு சொல்லி அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
அப்போ அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்ததுனால தான் அவங்க அனௌன்ஸ் பண்றாங்க ஜனநாயகன் வராதுன்ட்டு.
ம். ஆமா, ஆமா. ம்.
ஸோ என்னன்னா, நம்ம சொல்லியிருந்தோம் ரிவைசிங் கமிட்டி நினைச்சா 2 நாள்லையும் கொடுக்கலாம், அது எத்தனை நாள் வேணா இழுக்கலான்ட்டு.
ம். ம்.
ஸோ ரெண்டாவது ஆப்ஷன் அவங்க சூஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
இன்னுமே படமே பார்த்தாங்களான்னு கூட தெரிலன்ற மாதிரி தகவல் வருது பிரதர்.
ம். ம்.
இப்படிதான் இருக்கு. அதனால ஆஃப்டர் எலெக்ஷன்ஸ் தான், மேபி ஜூன் ரிலீஸாக கூட இருக்கலாம்.
ம். ஆமா. 85-90% வந்து ஆஃப்டர் எலெக்ஷன் தான் ரிலீஸ் ஆகுற மாதிரி தான் நியூஸ் வருது.
விஜயோடைய பர்த்டே கூட அவங்க இறக்குறாங்களான்ட்டு.
ம்.
ஆனால் மற்ற படங்களுடைய ஷெடியூல்லாம் இருக்குது இல்லை, அவங்க ஸ்கெடியூல்லாம் வந்து எப்படி போட்டு வச்சிருக்காங்க.
ம். ஆமா, ஆமா.
ஜெயிலர் கூட பார்த்தீங்கன்னா முந்தி வராங்க, ஆகஸ்ட் இல்லை ஜூன்லேயே வராங்க ஜெயிலர் 2 அப்படின்ற மாதிரிலாம் கூட நம்ம கேள்விப்படுறோம்.
ம். ம்.
அப்போ அது கிளாஷ் மாதிரி போகுமா?
இல்ல ப்ரோ, நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோல பேசியிருக்கோம். இப்போ துரந்தர் டாக்ஸிக் தள்ளி போட்டாங்க துரந்தர்னாலன்னு. இப்போ இதையும் நம்ம தள்ளி போடுறோம்னா அந்த டைம்ல ஜனநாயகன் வரும். ஸோ அதுல திருப்பி ஒரு பிரச்சனை.
அதுதான் பிரச்சனை.
அது வந்து அந்த பெரிய பெரிய மூவிஸே வந்து வேற வேற டைம்ல அவங்க வந்து ரிலீஸ் பண்ண வேண்டிய நிலைமை வரும்.
ஆமா. சம்மர் ஸ்லாட்டும் நிறைய படம் ஆல்ரெடி புக் பண்ணி வச்சிருப்பாங்க.
ம்.
கருப்பு வருது, ஏப்ரல் 10ஆம் தேதி அவங்க டேட் போட்டிருக்காங்க.
ம். ம்.
அப்போ அடுத்தடுத்து அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய படங்கள் இருக்கும்போது எந்த கேப்ல இப்போ இது வரும், எப்போ டேட் கிடைக்கும் அப்படின்னு தெரியல.
ம். ம்.
மாறி இருக்காங்க. இப்போ விஜய் ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒன்றும் பண்றதுக்கு இல்லை, எலெக்ஷனுக்கு அப்புறம் படம் வந்துச்சுன்னா வந்து நம்ம ஏற்கனவே 2-3 டைம் சொல்லியிருக்கோம், மேபி பொலிட்டிக்கல் மூவியா இருக்கிறதுனால சில விஷயங்கள்லாம் வந்து கனெக்ட் இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்துச்சுன்னா.
ம். ம். ம்.
அதனால என்ன பண்ண போறாங்கன்னு தெரியலன்னு பேசியிருந்தோம்ல.
ம்.
இப்போ அவங்க ஃபேன்ஸ்லாம் என்ன சொல்றாங்கன்னா, பரவாயில்ல, இது நம்ம மிஸ்டேக் இல்லை, அதனால ஓடிடில இறக்கி விட்டு நான் பார்த்துக்கலாம், இந்த படத்தை ஓடிடில இறக்கிடு, ஃபேர்வெலுக்கு நம்ம ஸ்பெஷலாக இன்னொரு படம் கூட பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
ம். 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 இல்ல, சில ஃபேன்ஸ் வந்து நெறைய கமெண்ட்ஸ், ட்வீட்லாம் நான் பார்த்தேன். சரி, நீங்க வந்து ஆஃப்டர் எலக்ஷன் நீங்க ரிலீஸ் பண்ணுங்க. ஆஃப்டர் எலக்ஷன்ல இளைய தளபதிக்கு பதிலா சிஎம் ஆஃப் தமிழ்நாடுன்னு அந்த மாரி பாசிட்டிவா அவங்களுக்குள்ள அவங்களே ஷேர் பண்ணிக்கிறாங்க.
அது மக்கள் தான் முடிவு பண்ணணும், யாரா வேணா இருக்கலாம்.
அந்த மாரி பேசி கமெண்ட்ஸ், ட்வீட்ஸ்லாம் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு.
இது ஒரு பக்கம் கிட்டத்தட்ட இந்த இடத்த நோக்கி போயிருச்சு.
ம்.
ரைட்டு, அவங்களும் ப்ரிப்பேர் ஆயிட்டாங்க மென்டலி அப்படிங்கிறதும் நான் புரிஞ்சுக்கிறேன். விஜய் ஃபேன்ஸ் ஆகட்டும், படத்துடைய தயாரிப்பு நிறுவனம் ஆகட்டும், எல்லாருமே. விஜயை கூட ஜாலியாக மற்ற விஷயங்களில் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
ம்.
இது ஒரு பக்கம் இருக்க, நம்ம வீடியோவுடைய கமெண்ட்ல நேற்று நம்ம பேசியிருந்தோம், தமிழ்நாடு அரசு விருதுகளில் நடந்த அந்த கூத்துகள் பற்றிலாம் பேசியிருந்தோம்.
ம். ஆமா, ஆமா. ம்.
அந்த கமெண்ட் செக்ஷன்ல ஒருத்தர் போட்டிருந்தாரு, பார்த்தியா நைஸா நயினார் அவர்கள் பேசின மேட்டர் அப்படியே தொடாம நீங்க அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போறீங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாரு.
ஆமா. ம். ம். ஆமா, ஆமா. நெறைய பேர் பேசியிருந்தாங்க.
நான் எல்லாரும் கமெண்ட்டும் பாக்குறேன்ல, அதுல அவருக்கு ரிப்ளைவா ஒருத்தர் என்ன போட்டிருந்தாரு அப்படின்னா, ஏன்னா அவங்க வந்து என்டிஏ சப்போர்ட்டு, அதனால வந்து அப்படி ஒரு மாதிரி சேஃபா போவாங்க அப்படின்ட்டு.
ம். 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 ம்.
அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. நான் காலையில என் சேனல்லேயே அதை பத்தி பேசியிருந்தேன்.
ம். ம்.
தப்பு யார் பண்ணாலும் தப்பு தான்.
ம்.
இது வந்து அவரு இவரு அப்படின்றது என்ன இருக்குது?
ம்.
ஒரு மனிதன், அது எந்த மனிதனா வேணா இருக்கட்டும், அவன் செலிபிரிட்டியா இருக்கட்டும், சினிமாக்காரராக இருக்கட்டும், அரசியல்வாதியா இருக்கட்டும், சாதாரண மனுஷனா இருக்கட்டும், பெண்களை எந்த வகையில நேரடியா உன்னை பாதிக்காத, உனக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு பெண்ணை நீ இழிவா பேசுறேன்னா அது தப்பு.
ம். ம். ஆமா. ம். ம்.
அதுவும் இத்தனை வருஷம் அனுபவம் இருந்து வயதான பிறகு பேசுறேன்னா அது ரொம்ப ரொம்ப தப்பு, வளரவே இல்லைன்னு அர்த்தம்.
ம். ஆமா. இல்ல, இல்ல இந்த அங்க அந்த பேசினவரோட கூட இருக்கிறவங்க, சுத்தி இருக்கிறவங்களே என்ன சொல்றாங்க? இது தேவையில்லாதது. நாங்களே எதிர்பார்க்கல அப்படி சொல்லுவாருன்னு. அப்புறம் வந்து அவங்க யார வந்து ரொம்ப தாக்கி பேசுறாங்களோ, அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்?
நம்ம சொல்றோம், இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து ரொம்ப வரம்பு மீறி பேசுறாங்க, பேச்செல்லாம் ஒழுக்கமே இல்லை, சரியில்லைன்னுலாம் சொல்றோம்.
ம். ம். ம்.
வயசான பூமர்ஸ் எல்லாம் எப்படி இருக்காங்க பாருங்களேன்.
ம். ம்.
நீங்க இந்த பார்ட்டி அந்த பார்ட்டின்னு பாக்காதீங்க, அவங்க தாட் ப்ராசஸ்லாம் எப்படி இருக்கு பாருங்க.
ம்.
எதனா ஒண்ணுன்னா டக்குன்னு வந்து ஏதாச்சும் ஒரு உமனை வச்சு அசிங்கப்படுத்திட்டோம்னா நம்ம பயங்கரமா கலாச்சிட்டோம் அப்படிங்கிற அந்த தாட் ப்ராசஸே தப்பா இருக்குங்க.
ம். அத பேசுறது. ம். ம். இல்லங்க. ஒரு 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 பார்ட்டியோட ஹெட் லீடர். சரி, எவ்வளோ பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்க ஹோல்ட் பண்ணணும். இந்த மாரி பேசிட்டீங்கன்னா, உங்களுக்கு அது வந்து ஒரு ஒரு மரியாதை அது வந்து குடுக்குமா? ம்.
கண்டிப்பா நீங்க வந்து ஒரு பார்ட்டியை தீய சக்தின்னு சொல்றீங்கன்னா அப்ப நீங்க அவங்களை தீய சக்தின்னு சொல்ற அளவுக்கான ஒரு குவாலிட்டியோட இருக்கணும்.
ம். ம்.
ஸோ அந்த விஷயத்த நான் பார்த்தேன்.
ம்.
அதுல விமர்சிக்கிறதுக்கு நம்மளுக்கு எதுவும் இல்லை.
ம்.
அது வருத்தம் தெரிவிச்சிட்டா நல்லதுன்றது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ.
ம். ம்.
அதோட சேர்ந்து த்ரிஷா அப்படிங்கிற அந்த ஒரு ஃபேக்டரை வச்சு விஜயை தொடர்ச்சியா அட்டாக் பண்ற ஒரு விஷயம் நடந்துட்டே இருக்குது.
ம். ம்.
நீங்க நோட் பண்ணீங்கன்னா தெரியும்.
ஆமா, ஆமா, ஆமா.
டிஎம்கே இதை பண்ணுச்சு.
ம்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டிஎம்கே உடைய எம்பியா எம்எல்ஏவான்னு சரியா ஞாபகம் இல்ல, மேடையில பேசுறாரு.
ம். ஆமா, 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 ஆமா. கரெக்ட், கரெக்ட். ஞாபகம் இருக்கு எனக்கு. ஆமா. டிவிகேக்கு ஒரு எக்ஸ்பான்ஷன் குடுத்திருப்பாரு. ம்.
அதுல கீர்த்தி சுரேஷையும் சேர்த்துக்கிறாரு.
ம்.
அப்பதான் அவங்களுக்கு மேரேஜ் ஆயிருக்கு, அவங்களுக்கு கல்யாணம் ஆகி இவர் போய் வாழ்த்திட்டு வர்றாரு விஜய்.
ம். ம். ம்.
பார்த்தா அது அவங்களையும் இணைச்சு வச்சு பேசுறாங்க டிஎம்கேல இருக்கக்கூடிய ஒரு லீடர்.
ம்.
இப்படி இது திரைத்துறையில இருக்கக்கூடிய பெண்கள் அப்படின்னாலே அவங்க வந்து ரொம்ப வந்து ஒழுக்கம் இல்லாதவங்களா தான் இருப்பாங்க.
ம். ம். ம்.
அவங்க எப்படி வேணா இருப்பாங்க, யார் கூட வேணா அவங்க போவாங்க வருவாங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன வேணா பேசலாம் அவங்கள அப்படின்னு நினைக்கிற மனோபாவம் என்னை பொறுத்த வரைக்கும் தப்புன்னு நான் நினைக்கிறேன் பிரதர்.
ம். ம். ஆமா, ஆமா. இல்ல இப்போ சமீபத்துல ஒரு யூடியூபர் அவரு. அவர் வந்து எம்ஜிஆரும், எம்ஜிஆர், ஜெயலலிதா அவர் மனைவியோட இருக்கிற ரிலேஷன்ஷிப்ப அவ்ளோ கொச்சையா பேசியிருக்காரு.
லேகிய வியாபாரி, அதுல என்ன நான் சொல்லிட்டு போயிடுவேன்.
ஆ. இது எவ்வளோ மோசமா இருக்கு. பாரு தொடர்ந்து இந்த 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 ஈவென்ட் பாருங்களேன். கன்டினியூஸா எப்படி வந்துட்டு இருக்குன்னு.
எல்லாரையுமே
அவ்ளோ மோசமா, கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம, ஏங்க சிஎம்ங்க எல்லாருமே செலிப்ரேட் பண்ற சிஎம்ங்க எம்ஜிஆர். எவ்வளோ அசிங்கமா அவர பத்தி பேசியிருக்காரு.
பேசிட்டு போறாங்க.
அ.
அது பேசக்கூடிய ஆட்களா கூப்பிட்டு வச்சு கூப்பிட்டு வச்சு அந்த நீங்க சொன்ன அந்த பர்டிகுலர் யூடியூபர் பாத்தீங்கன்னா டிவிகே மாநாட்டுக்கு போனப்ப அடிச்சு துரத்தி விட்டாங்க.
ம். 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 ஆமா, ஆமா, ஆமா.
அடிச்சுலாம் துரத்தல, துரத்தி விட்டாங்க.
ஆ. ம்.
அந்த நபருடைய வேலையே என்னன்னா, இந்த மாதிரி யார் பேசுறாங்க, யார் வந்து இந்த மாதிரி நடிகைகளுடைய அந்தரங்கம், இப்ப மறைந்த ஒரு சூசைட் பண்ணி இறந்திருப்பாங்க கடந்த காலங்கள்ல 80கள்ல 90கள்ல, அவங்க எதுக்காக செத்தாங்கன்ட்டு ஒரு கதையை உருவாக்கி அந்த கதையை பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்குன்னு கூப்பிட்டு வந்து உட்கார வைக்கிறாள்.
ம். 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 ம்.
அதோட வயசான ஆளா இருப்பாரு.
ம்.
அவங்க மனசுக்குள்ள பார்த்தா அவ்வளோ அக்கறம் இருக்கும், ஆச்சரியமா இருக்கும்.
ம்.
இப்படியாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை பேசிட்டு இருக்கும்போதே டக்குன்னு பாருங்க, இன்னொருத்தவங்க நம்ம ஞாபகத்துக்கு வராங்க, குஷ்பு அவர்கள்.
ம். எவ்வளோ மோசமா அந்த இது பார்த்தீங்களா?
இப்ப இந்த
எவ்வளோ மோசமா கைய தூக்கிட்டு, இப்படி பண்ணுமே, அப்படி பண்ணுமேன்னு பேசி. ம்.
நேத்து தீர்ப்பு வந்திருக்குது நீதிமன்றத்துல, எழும்பூர் நீதிமன்றத்துல சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிற திமுக பேச்சாளருக்கு 3 வருஷம் சிறை தண்டனைன்ட்டு.
ம். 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 ம்.
அது 3 வருஷமா 2 வருஷமான்னு சொல்லி ஒரு பக்கம் டிபேட் போயிட்டு இருக்கு, கன்ஃபியூஷன் போயிட்டு இருக்குது.
ம். ம். ம்.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்.
அவர் என்ன பேசுறாருன்னா, அதை நான் சொல்ல முடியாது, 3 வருஷத்துக்கு முன்னாடி குஷ்பு வந்து ரொம்ப ரொம்ப கேவலமா பேசுறாரு.
ம். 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 ஆமா.
அவங்க வந்து ரோட்ல வந்து உக்காந்துட்டாங்க. குஷ்பு அந்த அவங்க பேசினப்ப வந்து ரோட்லயே உக்காந்துட்டு அழுதுட்டாங்க.
ம். ம்.
அழுதுட்டு நான் சும்மா விட மாட்டேன் ஸ்டாலின் அவர்களேன்னு சொல்லி டைரக்டாவே சிஎம்ஐ எச்சரிக்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்போ பெண்கள் அப்படின்னாலே, குறிப்பா திரைத்துறையில் இருக்கிற பெண்கள்னாலே டார்கெட்டட் இந்த மாதிரி விஷயத்துல அட்டாக் அப்படிங்கிறத என்னால ஏற்க முடியும்.
ம். ம்.
ஏங்க அவங்க தனிப்பட்ட விஷயத்துல அவங்க 4 பேரோட ரிலேஷன்ஷிப் இருப்பாங்க, 10 பேரோட ரிலேஷன்ஷிப் இருப்பாங்க, தெரியாது நமக்கு.
ம்.
எல்லாமே மொத்தம் நடிகர்களை பத்தியோ நடிகைகளை பத்தியோ ஒரு மாதிரி காசிப்பிங்க எழுதுனா அது நிறைய கன்சியூம் பண்றாங்க அப்படின்றதுனால கண்ட கதைகள் எழுதப்படும்.
ம். ஆமா, ஆமா. ம். ரீச் ஆகும். இல்ல இப்ப பொதுவாவே நான் இந்த யூடியூபர்ஸ்லாம் ஏன் பண்றாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு ஃபுட்ஃபால் நெறைய வரும். சேனல் நெறைய பேரு வியூ பண்ணுவாங்கங்கிறதுக்காக தான் இதெல்லாம் பேசுறது.
பேசுவாங்க.
ம்.
அதெல்லாம் ஒருத்தர் பைல்வான் அப்படின்னு ஒருத்தர், அவரை முழுக்க முழுக்க வந்து இந்த பார்ட்டியில இவங்களும் அவங்களும் ஒன்னா இருந்தாங்க அப்படி இருந்தாங்க.
ம். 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 அதுல அவர் வேலையே அதுவாயிடுச்சு over the period of time.
அப்படின்னும் போது பார்த்தா ஒரு மாதிரி டார்கெட்டடா போயிட்டு இருக்குதுடா.
ம்.
என்னடா அப்ப ஓவராலா இத சொல்றவனுக்கு ஒரு வக்கரம், அதை உட்காந்து குரூப்பா லட்சக்கணக்கில் பாக்குறாங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவனுக்கு ஒரு வக்கரம்.
ம். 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 ம்.
என்னன்னா அவனை பொறுத்த வரைக்கும் இந்த செலிபிரிட்டிஸ் எல்லாருமே இவன் வந்து ஒரு ஸ்கிரீன்லயோ இல்ல ஒரு வீடியோலயோ பார்த்து இவன் மனசளவுல ஒரு மாதிரி தப்பான பார்வையில பார்க்கக்கூடியது இருக்குல்ல, அதை தீர்த்துக்கிறதுக்கு இந்த வார்த்தைகளை கேட்டு அவன் சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிறான் அப்படிங்கிற இடத்த நோக்கி போகுது.
ம். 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 ம்.
இதெல்லாமே எவ்வளவு அன்ஹெல்த்தியா போயிட்டு இருக்குது.
ஆமா. இல்ல இது நம்ம ஒரு வாட்டி பேசியிருந்தோம்.
இப்ப
உங்க ஊர்ல நம்ம இருக்கும்போது நம்ம இத பத்தி பேசியிருந்தோம். ஹேட்ரட் ரொம்ப அதிகமா இருக்கு. ஒரு சின்ன சக்சஸ் ஒருத்தனுக்கு வந்தாலும் அது ஹேட்ரடா தான் இருக்கு. பாசிட்டிவிட்டியே இல்லன்னு நம்ம பேசியிருந்தோம். இதெல்லாம் அதோட உதாரணம் தான்.
புரியுது. இதுல இப்ப 80s 90ஸ்ல நீங்க கூட கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
அப்ப வந்து கேரவன்லாம் அந்த அளவுக்கு இருக்காது அப்படின் போது நடிகை எல்லாம் திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு எமர்ஜென்சி ஏதாச்சும் போகணும், அவங்க வந்து அப்படி போகணும், ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படின்னா டக்குன்னு ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு இது மாதிரி போட்டு வச்சிருப்பாங்க.
ம். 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 ம்.
நம்ம வில்லேஜ் எல்லாம் குளிக்கிறதுக்கு போட்டு வச்சிருப்போம்ல, தட்டி மாதிரி போட்டு அந்த மாதிரி ஒரு ஏற்பாடு இருக்கும்.
ஆமா, ஆமா. ம்.
அதுக்குள்ள அவங்க போயிட்டு வர மாதிரி இருக்கும், சேஞ்சிங்கோ மற்ற விஷயம்னா தென்னை மரத்து மேல ஏறி பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரியான விஷயம்லாம்.
ம். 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 ம்.
அப்போ இயல்பாவே இப்படி ஒரு பார்வை, அவங்கள என்ன வேணா தாக்கிட்டு போயிடலாம் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, அது ரொம்ப தப்பா தோணுது.
ம். ம். ம்.
இன்னொரு பக்கம் விஜய் அரசியலுக்கு வந்துட்டாரு அப்படின்றதுக்காக என்ன வேணா இனிமே விஜய் டேமேஜ் பண்ணலாம்னு சொல்லி ஒரு குரூப் இறங்கி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
ம். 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 ஆமா, ஆமா. ம்.
ஒரு பக்கம் அவர் வந்து பெண்கள் விஷயத்துல ரொம்ப தப்பானவர்ன்ற ஒரு இமேஜை கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
இன்னொரு பக்கம் அவர் வந்து உதவியாளர்களை ரொம்ப மோசமா நடத்தினார்.
ம். ம்.
இப்ப நேத்து ஒரு இன்டர்வியூ பாக்குறேன், செல்வம் அப்படின்ட்டு விஜய் அவர்களுடைய உதவியாளராக இருந்தாராம்.
ம்.
பல வருஷம் அவர் கூட அவருக்கு பயணிச்சாராம்.
ம்.
அவர் சமையல்லாம் பாருங்க, சாப்பாட்டுல முடி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி என்னுடைய நெஞ்சில எட்டி உதைச்சு விஜய் துரத்திட்டாரு அப்படின்ற மாதிரி வந்து பேசுறாரு.
பல வருஷமா அவருக்கு தெரியலையாமா? நீங்க சொ ம். ம். ம்.
ஓகே, நான் வந்து அவர் பொய் சொல்றாரு உண்மை சொல்றாருன்ற டிபேட்டுக்குள்ள வரல.
ம்.
நான் என்ன கேட்கிறேன், எப்ப நடந்துச்சு?
ம்.
நேத்து நடந்துச்சா?
ம். ம்.
முந்தா நேத்து நடந்துச்சா? எப்பயோ நடந்துச்சு இல்ல, நடந்த அடுத்த நாள் வந்து சொல்ல வேண்டியது தானே.
ஆமா, ஆமா.
இன்னைக்கு அரசியலுக்கு வந்த டைம்ல சொல்றீங்க அப்படின்னா அப்போ ஒரு சந்தேகம் வருது இல்ல, நீங்க உண்மைதான் சொல்றீங்களா இல்ல யாரோ சொல்லி கொடுத்து நீங்க சொல்றீங்களான்ட்டு.
ம். ம்.
இப்ப என்னுடைய கணிப்பு என்னன்னா, அடுத்து வரக்கூடிய அந்த 60 நாட்கள்ல 60 டேஸ்ல நடிகைகளை வச்சு ஆகட்டும், துணை நடிகைகளை வச்சு ஆகட்டும், விஜய், நான் ஏற்கனவே இது ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி என் சேனல்ல சொல்லியிருந்தேன்.
ம். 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 ம்.
துணை நடிகைகளை வச்சு ஆகட்டும், அவர் கூட நடிச்ச ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுங்க, இந்த மாதிரி அவர் வீட்டில் வேலை செஞ்சவங்க அப்படின்னு சொல்லி யார் யாரை வச்சு என்னென்ன கதைகள்லாம் அந்த ஃபீல்டில் இருக்கிற ஆளுங்களை வச்சே விஜய் மேல பரப்ப முடியுமோ அதெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு
ம். இது இன்னும் அதிகமா பிரியகுமார். நம்ம இதுக்கு முன்னாடி கூட பேசியிருந்தோம் தெரியுமா? இந்த மாதிரி லைம் லைட்டுக்கு வந்து அரசியலுக்கு வந்துட்டா தொடர்ந்து தாக்கப்படுவாங்க. இது காலகாலமா நடந்துட்டு இருக்கு.
இது
இது வந்து இன்னும் பர்சனலுக்குள்ளேயே வரல.
மேலோட்டமா தான் அடிச்சிடும். இன்னும் மோசமா, இன்னும் வீட்டுக்குள்ள அத பத்திலாம் பேச ஆரம்பிப்பாங்க இதுக்கப்புறம்.
இது என்னன்னா, இது விஜய்க்கு அப்படின்றது இல்லைங்க.
ம்.
கமலஹாசன் வந்தப்ப கமலஹாசன் சுத்தி நடந்துச்சு.
ம். ம்.
ரஜினிகாந்த் அவர்கள் வரேன்னு சொன்னப்ப ரஜினிகாந்த் அவர்களை சுத்தி நடந்துச்சு.
ம். ம். ஆமா, ஆமா, ஆமா.
நாளைக்கு வேற யாராச்சும் ஒருத்தர் வந்தாங்கன்னா அவங்கள சுத்தி நடக்கும்.
ம். ம்.
ஸோ இது ஒரு விதமான இன்செக்யூரிட்டியா, இல்லை வந்து இந்த துறையிலேருந்து வரவங்களை வந்து இப்படி சொல்லி ஈஸியாக தட்டி விட்டுறலாமா அப்படிங்கிற.
ம். ம். இல்ல, விஜய் வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல் சூப்பர் ஸ்டார் எல்லாருக்குமே தெரியும். இந்த தருணத்துக்காக சில பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இத வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க எல்லாம். சரி இப்ப வந்துட்டாரா, எல்லாம் சேர்ந்து அடிக்கிறாங்க, நம்மளும் சேர்ந்து அடிப்போம். நீங்க சொன்ன அந்த அசிஸ்டன்ட்டா இருக்கிறவர்லாம் சான்ஸ் இதான் சான்ஸ், நம்மளோட கோவத்தையும் நம்ம வெளிப்படுத்திப்போம்னு சொல்லிட்டு வெளில வர்றது தான் இது எல்லாமே.
இப்போ நம்ம அரசியல்லே ஆகட்டும், அது வந்து வேற அதிகார வட்டத்திலே ஆகட்டும், கொஞ்சம் விஷயம் தெரிஞ்ச சீனியராக இருக்கிற நிறைய பேர் நம்ம நேரில் பேசுகிறோம், பழகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்குது.
ம். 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 ம்.
என்னமோ இங்கே வந்து ஒரு நடிகரை அல்லது ஒரு சில நடிகர் நடிகைகளை டார்கெட் பண்ணி என்னமோ ரொம்ப கேவலமான தனிப்பட்ட வாழ்க்கையை வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்படுது இல்லை.
ம். ம். ம்.
ஆனால் நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது இந்த ஆள் இப்படியான்னு நம்ம நினைக்கிற மாதிரி எத்தனை ஒயிட் காலர் பீப்புளை பற்றி அவங்க சொல்றாங்க.
ம். ம். ஆமா, ஆமா.
அவன் தனி விமானத்துல போனவனா இருப்பாங்க, ட்ரெயின்ல இந்த ஊர்ல இருந்து இந்த ஊருக்கு வந்து இறங்குறதுக்குள்ள ஆன் the வேல அவங்களுடைய ட்ரெயின்ல வந்து இந்த மாதிரி ஸ்டேஷன்ல இந்த மாதிரி ஒருத்தங்க ஏறுவாங்க அப்படின்ற மாதிரியான கதைகள்ன்றத மாதிரி தெரிஞ்ச விஷயங்கள்னு சொல்லி இங்க வந்து ரொம்ப டீசென்டான இமேஜை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிற எத்தனையோ பெரிய மனிதர்கள் பற்றிய கதைகளை அல்லது நிகழ்வுகளை, சம்பவங்களை நாம் தனிப்பட்ட முறையில் உட்கார்ந்து பேசும்போது இன்னைக்கு பெண்ணியம், புரட்சி, முற்போக்கு, பெண்களுக்கான பாதுகாப்பு அப்படின்லாம் பேசக்கூடிய இயக்கங்கள்லாம் இருக்குது இல்லை, அதுலெல்லாம் இருந்துக்கிட்டு ஒன்றாக இருப்பது எப்படி, குடும்பம் வந்து கட்டமைப்பாக இருப்பது எப்படி, அப்படி எப்படி இப்படி அப்படின்னு சொல்லி கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய நபர்கள் அவங்க எப்படிப்பட்ட ப்ரிடேட்டர்ஸா இருக்காங்க பர்சனல் லைஃப்ல
ம். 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 நம்ம நேத்து கூட ஒரு நியூஸ் நம்ம கேட்டோம். எப்படி இருந்தது உங்களுக்கு கேட்கறதுக்கு?
கேட்டோம். அது வெறும் என்ன சொல்றது, சக அவங்களுடைய துறையில் இருக்கக்கூடிய தன்னுடைய வயது ஒத்த பெண்கள் கிட்ட மட்டும் இல்லை, தன் மகள் வயது ஒத்த பெண், பேத்தி வயது இருக்கக்கூடிய பெண், சில பேர் வந்து பாத்தீங்கன்னா சேம் ஜெண்டர்ல இருக்கக்கூடிய
ம். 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 ஆமா. இல்ல, நம்ம உலகம் ஃபுல்லா பேசிட்டு இருக்கோம்.
இந்த
அங்க இது நடக்குது, இங்க இது நடக்கக்கூடாது அப்படின்னு. இந்த கதைகளை நீங்க கேட்கும்போது எப்படி உங்களுக்கு ஷாக்கிங்கா இருக்கு?
இதுதான்.
நம்ம ஊர்ல, நம்ம பக்கத்துல, நம்ம வந்து பிரமித்து பார்க்கக்கூடிய ஆளுங்களே அப்படிதான் இருக்காங்க. அவங்க நீங்க சொன்ன மாதிரி அவங்க தான் நல்லது பேசிட்டு இருக்காங்க.
அப்போ
ஏங்க இது தப்பு, இது சரி அப்படின்னு.
நல்லது பேசுறாங்க, ஊர்ல இருக்கிற எல்லாரையும் கேவலமானவன், ஒழுங்கா வாழாதவன் சொல்லி இவங்க தான் வந்து ஜட்ஜ் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம். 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 ம்.
ஆனா இவங்களுடைய தனிப்பட்ட உலகம் அப்படிங்கிறது எப்படி இருக்கு?
ம்.
எங்கேயாச்சும் நிறைய செலிபிரிட்டிஸ் அப்படின்னு வரும்போது விருப்பத்தோடையோ அல்லது வந்து அவங்களுக்குள்ள இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் மூலமாவோ பார்ட்டி மூலமாவோ அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கலாம், அல்லது வந்து அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்டாக இருக்கலாம், கொஞ்ச நாள் டேட்டிங் பண்ணியிருக்கலாம், பிரிஞ்சு போயிருக்கலாம்.
ம். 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 ம்.
விருப்பத்தோடு நடக்கிறது நிறைய இருக்கு.
ம். ம். ம்.
ஆனா இங்க இவங்களுடைய பவரை பயன்படுத்தி அல்லது வந்து இவங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி எத்தனை பேர் எத்தனை பேரை தப்பா யூஸ் பண்ணியிருக்காங்க, அபியூஸ் பண்ணியிருக்காங்கன்ற லிஸ்ட்.
ம். ஆமா. ஒண்ணுமே பண்ண முடியாது. மிரட்டல். பவர யூஸ் பண்ணி என்ன பண்ண முடியுமோ பண்ணு. எங்க சொல்ல முடியுமோ சொல்லு. நான் பார்த்துக்கிறேன்.
அந்த பெண்கள்லாம் வெளிப்படையா பேச ஆரம்பிச்சா என்ன ஆகுறது?
ம். அவங்க ஃபேமிலிய வந்து அத பண்ணிடுவேன், இது பண்ணிடுவேன். உன் ஃபேமிலியே இல்லாம பண்ணிடுவேன். இன்னும் நான் உலகத்த பேசிட்டு இருக்கோம். நம்ம ஊர்லயே நடந்துட்டு தான் இருக்கு இன்னும் அது. ம்.
இதுல நம்ம வந்து செலிபிரிட்டி லெவல்ல நம்ம வந்து இவங்க அவங்க விஜய் த்ரிஷான்னு நம்ம வந்து அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் பேசிட்டு இருக்கிறோம்.
ம். ம். ம்.
செலிபிரிட்டியா கூட இருக்க தேவையில்லைங்க, சாதாரண யூடியூபரா இருங்க.
ம்.
ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போகும்போது நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நீங்க ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறீங்க, இல்லை வந்து யாரோ ஒருத்தங்களுடைய தவறை சுட்டி காட்டுறீங்கன்னு வரும்போது உங்களையும் எதை வச்சு டார்கெட் பண்றாங்க?
ம். ம். ம்.
அதே தான் உங்க வீட்டில் இருக்கிற பெண்களா இருக்கும், அல்லது உங்களோட வேலை செய்யற பெண்களா இருக்கும்.
ம். ஆமா, ஆமா. ம்.
யாரோ ஒருத்தரோட உங்களை இணைச்சி பேசி, அல்லது சம்மந்தமே இல்லை உன் மேல அவனுக்கு கோவம், உன்னை என்ன வேணா சொல்லி திட்டலாம், சம்மந்தமே இல்லாம உன் கூட வேலை செய்யறவங்களையோ அல்லது உன் கூட பிறந்தவங்களையோ அல்லது உங்க வீட்டுல இருக்கிறவங்களையோ கேவலப்படுத்தி
ம். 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 இல்ல இது இவனுங்க ஃபாலோ பண்ற பேட்டர்ன். சரி இத வச்சு அடிச்சா நீங்க ஏதோ ஒரு விஷயத்துல டென்ஷன் ஆவீங்க. இப்போ வந்து எப்படின்னா, இந்த சோசியல் மீடியாங்கிறதே ஒரு சைக்காலஜிக்கல் இதுவாயிடுச்சு. அதுலேருந்து சில பேர் 3 மாசம் வெளியில போயிட்டு எனக்கு வந்து என்னோட மென்டல் ஸ்ட்ரெஸ் அதிகமா இருக்கு.
டிடாக்ஸ் பண்ணிட்டு வரேன்.
எனக்கு வந்து கொஞ்ச நாள் பிரேக் வேணும் அப்படின்னு சொல்லிலாம் போறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் இதுதான். கொஞ்சம் நஞ்சம்லாம் இல்ல. உங்கள சீக்வென்ஸா அது எப்படின்னா தொடர்ந்து அடிச்சுட்டே வருவான். இத வச்சு அடிச்சா கோவப்படுறானா, இத வச்சு அடிச்சா கோவப்படுறான். ஏதோ ஒண்ணுல நீங்க ட்ரிகர் ஆவீங்க.
இன்னைக்கு காலைல எனக்கு அது நடந்துச்சு பிரதர்.
ம்.
நான் என்னை பற்றியே சொல்கிறேன். வாட்ஸ்அப்பில் எனக்கு ஒரு வீடியோ லிங்க் ஒருத்தர் அனுப்புகிறாரு. நான் எதுவும் பார்க்கல, என்னை பற்றி யார் என்ன பேசுகிறாங்கன்றதை நான் கவனிக்கிறதில்ல, கண்டுக்கிறதும் இல்லை.
ம்.
பார்த்தா ஒரு வீடியோ என்னை பற்றி பேசியிருக்காங்க. அதில் நான் ஒரு இன்டர்வியூவில் ஒரு பர்டிகுலர் பார்ட்டியில் இருக்கிற பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத நாகரிகமாக சொல்லியிருக்கேன்.
ம். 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 ம்.
பதிலுக்கு கரெக்டாக என்ன எந்த விஷயத்த சொல்லி பேசினா எனக்கு கோவம் வருமோ, என் ஃபேமிலியில் யாரை பேசினா நான் என் பொறுமையை இழப்பணும், கரெக்டாக அப்படி பேசுகிறாங்க.
ம். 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 அதுதான். அது அத அவன் வந்து அவன் அத கண்டுபிடிச்சுட்டான். ஸோ அத வச்சே உங்கள பேசி ஒரு ஒரு வீடியோலும் கீழ வந்து எதுவுமே நீங்க நானே இதுல பார்க்குறேன். ஒரே ஒரு வார்த்தை கமெண்ட் வரும். அந்த வார்த்தைய ரிப்பீட் பண்ணிட்டே இருப்பாங்க.
30 மினிட்ஸ் அதை பார்த்ததுக்கப்புறம் ஒரு 30 மினிட்ஸ்லேருந்து 40 மினிட்ஸ் வந்து எனக்கு எல்லாமே ஃப்ரீஸ் ஆயிடுச்சு.
ம். ம்.
என்னால் வந்து இன்னைக்கு பண்ண வேண்டிய வேலைகள் எதுவும் பண்ண முடியல, என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வெறி ஏற ஆரம்பிக்குது.
ம்.
வெறி ஏற ஆரம்பிச்சுட்டு நேரில் போய் பார்த்துடணும், எந்த ஊருக்காரனா இருப்பான், இல்லை வந்து பேசிடணும், நிறைய தாட் ப்ராசஸ் வர ஆரம்பிச்சு.
ம். ம். இல்ல பிகே, நான் எப்படிம்மா பண்றேன், இத வந்து நம்ம தலைக்கு எடுத்துக்கணும்னு அவசியம் இல்ல. நாட்கள் ஆவ ஆவ இது அதிகமாயிட்டே தான் போகும். இன்னொரு 5, 10 வருஷத்துல இது இன்னும் 10 மடங்கு ஆகும். இன்னும் மோசமா போயிட்டு இருக்கும்.
அதான் அந்த அந்த டிஸ்டர்பன்ஸ் ஆகாம இருக்க முடியலன்னு சொல்றேன்.
ம். ம்.
ஆயிட்டு அதுக்கப்புறம் சரி எவ்வளோ வேலை இருக்கு நமக்கு, இந்த மாதிரி இன்னும் எத்தனையோ வரும், எதுக்கு இதுக்காக நம்ம வந்து ரொம்ப டீப்பாக போகணும், போய் தொலையுது அப்படின்னு சொல்லி நம்ம மறுபடியும் நார்மலாக வர்றதுக்கு கொஞ்ச நேரம் எடுக்குதுன்னா, அப்ப அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு விஜய்க்கு இப்ப எப்படி இருக்கும்?
ம். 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 ம்.
சரிடா நம்மளை பத்தி பேசுறாங்க, நம்ம கட்சியை பத்தி பேசுறாங்க, எதுக்கு சம்பந்தமே இல்லாம நம்ம கூட நடிச்சவங்களை பத்தி பேசணும்?
ம். ஏன்னா படத்துல இருந்து புகழ் அப்ரிசியேஷனே இருக்கும். விஜய் இப்படி இருக்காரு, இப்படி இருக்காரு. திடீர்னு அரசியல் இறங்கணும், தொடர்ந்து குடும்பத்தை பத்தியோ, அவர் ஒய்ஃபா யூகேல இருக்காங்க அதை பத்தி, பையனை பத்தி, பொண்ணை பத்தி, இப்போ வந்து கோ ஆர்டிஸ்ட் கூட இருக்கிறத பத்தி, கூட வேலை செஞ்சவனை பத்தி, இது எல்லாமே இப்போ பாருங்க. இந்த ஒரு பர்டிகுலர் 3 மாசம் தான் அதிகமாகுது. இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது.
அடுத்த 2 மாசம் இன்னும் அதிகமாகுன்றதை மட்டும் நான்
ம். ஏன்னா நீ வீட்டுக்குள்ள இருந்து வெளில வா, எனக்கு அதெல்லாம் புரியல.
என் வீட்டுக்குள்ள வெளில வான்றது கூட நீ அரசியல் ரீதியான விமர்சனமா பார்த்துடலாங்க.
ம். ம். ம்.
அதாவது கொலைகாரனா இல்லையா, அந்த கொலை யார் பண்ணாங்க, இல்லை வந்து அந்த 40 பேர் 41 பேர் இறந்ததுக்கு யார் தான் காரணம் அப்படிங்கிறது விசாரணையில் இருக்கு.
ம். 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 ம்.
ஆனால் பிராண்ட் பண்ணிட்டாங்கல்ல.
ம்.
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சவப்பெட்டி வச்சு ஒரு மினிஸ்டருங்க, ஆளுங்கட்சி மினிஸ்டர்.
ம்.
என்னடா நம்ம என்டர்டெயின்மெண்ட் சேனலில் பாலிடிக்ஸ் பேசுகிறோம்னு நினைக்காதீங்க, இந்த அதோட தொடர்பாக போகிறதுனால பேசுகிறாங்க.
ம்.
ஒரு ஆளுங்கட்சி மினிஸ்டர் நேற்று ஒரு கூட்டத்தில், சேலம் கூட்டத்தில் ஒருத்தர் இறந்துட்டார், சூரஜ் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இறந்துட்டாரு.
புரியுது, புரியுது. ம். ம். ஆமா. ஹீட் ஸ்ட்ரோக்ல இறந்துட்டதா நியூஸ் வந்தது. ம்.
அது என்ன ஏது, அவர் பாஸ் வாங்கிட்டு தான் உள்ளே வந்தார், எப்படி உள்ளே வந்தார், பல விஷயங்களை அதை சுற்றி ஓடிட்டு இருக்குது.
ம். ம். ம்.
சந்தோஷமா சிரிக்கிறாரு பிரதர்.
ம்.
அவ்வளோதான், 43, 44, 45, இன்னும் கொஞ்ச நாள்ல 50 போட்டுருவாரு கை தட்டி சிரிச்சுட்டு போறாரு.
ம். ம்.
டேய், விஜய் மேல கொலப்பழி உழுதுன்றதுல நீ சந்தோஷப்படுற, உயிர் போகுதுன்றது நீ வருத்தப்பட்டியா?
ம். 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 ம்.
அப்ப இங்க நீ
அவன் மேல, விஜய் மேல பழி விழுதுங்கிற இதுல உன் கேரக்டரே நீ எப்படி வெளில வருது பாரு.
வெளி காமிச்சிட்டல்ல, நீ ஆசைப்படுறது என்னது?
ம்.
50ஓட நிக்க கூடாது, அது 500 ஆகணும்னு தான் நீ ஆசைப்படுற.
ம். ம். ம்.
500 இருந்தா அது 5000 மாறணும்னு தான் நீ ஆசைப்படுற.
ம். ம்.
எத்தனை பேர் செத்தாலும் பரவாயில்லன்னு தான் ஆசைப்படுற.
ம்.
அப்ப நீ எவ்வளவு சில்லற அப்படிங்கிறது தெரியுதுல்ல.
ம்.
இந்த மாதிரி அடுத்த 60 நாட்கள் பயங்கரமா தான் இருக்க போகுது.
ம்.
எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி கடந்து அவங்களுடைய விஜய் ஆகட்டும் அவருடைய தொண்டர்களாகட்டும் எல்லாம் வர வேண்டியது இருக்குது அப்படிங்கிறத மட்டும் சொல்றோம்.
ம். ம்.
இந்த நேரத்துல இந்த மாதிரி பொது வாழ்வில் இருக்கிறவங்க மேல வந்து பெண்கள் ரீதியான தாக்குதல் நடத்துறதுக்கு நம்ம சேனல் மூலமா நம்ம கடுமையான கண்டனங்களை நம்ம தெரிவிச்சுக்கிறோம்.
ம். ம். ஆ, கண்டிப்பா, கண்டிப்பா. பெண்களோ, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸோ, அப்பாவோ, அம்மாவோ யாரை பத்தி பேசினாலும் அது ரொம்ப தப்பு தான்.
அடுத்த நிகழ்ச்சியில சந்திப்போம் பிரதர்.
கண்டிப்பா.
நன்றி.